ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தை பெறுவதற்கு சரியான வயது எது என்று பார்க்கலாம் வாங்க. கேள்வி: என்னுடைய வயது இருபது. எனது கணவர் உனக்கு இன்னும் குழந்தை பெறுவதற்கான உரிய வயது ஆகவில்லை, அதனால் குழந்தை பேற்ற இன்னும் பத்து ஆண்டுகள் தள்ளி போடலாம் என்கிறார். குழந்தை பெற சரியான வயது எது? எந்த வயதில் குழந்தை பெறுவது சுலபம்? முப்பது வயதிற்கு மேல் குழந்தை பெறுவதில் உள்ள சிக்கல்கள் என்னென்ன?
பெண்கள் தாய்மை அடைவதற்கு மிக சரியான வயது இருபது முதல் முப்பது வரைதான் என பல ஆய்வுகள் நிரூபித்துள்ளன. ஏனெனில் உடலில் உள்ள பிற உறுப்புகளை விட பெண்ணின் இனப்பெருக்க உறுப்புகள் வேகமாக முதிர்ச்சி அடைந்து விடுகின்றன. உடல் ரீதியாக கருப்பை முதிர்ந்து விடுவதால் கருத்தரிக்கும் வாய்ப்பு குறைகிறது. முப்பது வயதிற்கு பிறகு கருத்தரிப்பதற்கான வாய்ப்பு குறையத் தொடங்கி நாற்பது வயதிற்கு மேல் மாதவிலக்கு நிற்கும் சூழல் தொடங்குவதால் கருவூறும் வாய்ப்பு முடிவுக்கு வந்து விடுகின்றது. இளம் வயதில் கருமுட்டைகள் வளமாக உருவாகும் வயது ஆக ஆக குறைவான எண்ணிக்கையில் ஒரு மாதம் விட்டு இன்னொரு மாதம் முட்டை உருவாகும் நிலையும் உண்டாவதால் திட்டமிடப்பட்ட கருத்தரிப்பு சாத்தியமற்ற போவதாக வாய்ப்பு உண்டு. முப்பது வயதிற்கு மேற்பட்டவர்களின் கணவர்கள் தங்கள் மனைவியரை விட ஐந்து அல்லது பத்து வயது அதிகமானவர்களாக இருப்பார்கள். அந்த வயதில் உயிரணுக்களின் எண்ணிக்கை குறையும், விந்தணுக்களே இல்லாத நிலை ஆகியவை உண்டாவதால் கருத்தரிப்பதில் சிக்கல்கள் ஏற்படலாம். ஆகவே தாய்மை அடைய விரும்புபவர்கள் அதற்காக திட்டமிட சரியான வயது, தாய்மையை முழுமையாக அனுபவிக்க சிறந்த வயது என்றால் அது இருபது முதல் முப்பது வயது வரைதான். ஒவ்வொரு ஆண்டு முடிவின் போதும் கருத்தரிக்கும் வாய்ப்பில் அதிக சிக்கல்கள் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கும். முப்பது முதல் முப்பத்தைந்து வயதிற்கு இடையே கருத்தரிக்கும் வாய்ப்பு அதற்கு முன் கருத்தரிப்பதில் இருந்த வாய்ப்பை விட இரு மடங்கு குறைகிறது.